சுவாமி விவேகானந்தரின் பிறந்த நாள் தேசிய இளைஞர் தினமாக இன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர்.
குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள செய்தியில், இந்தியாவின் மாபெரும் ஆன்மீக செய்தியை மேற்கத்திய உலகிற்கு எடுத்துச் சென்றவர் விவேகானந்தர் என்றும், நாட்டு மக்களிடையே அவர் ஒரு புதிய தன்னம்பிக்கையை ஏற்படுத்தினார் என்றும் கூறியுள்ளார். இளைஞர்கள் தங்கள் திறமையை வெளிப்படுத்தி மனித குலத்திற்கு சேவை செய்ய விவேகானந்தர் ஊக்கமளித்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் சுவாமி விவேகானந்தரின் பிறந்த நாளில் அஞ்சலி செலுத்துவதாக தெரிவித்துள்ளார். இளைஞர்களின் உத்வேகமாக திகழும் விவேகானந்தர் இளைஞர்களின் எண்ணங்களால் குறிக்கோளை செயல்படுத்தும் தூண்டுகோலாக செயல்படுவதாக பிரதமர் கூறியுள்ளார். வலிமையான வளர்ச்சி அடைந்த இந்தியா என்ற அவரது கனவை நனவாக்க உழைத்து வருவதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள செய்தியில், விவேகானந்தர் நமது நாட்டு மக்களுக்கு மட்டுமல்லாமல் உலகெங்கிலும் உள்ள மக்களுக்கு கலாச்சாரம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தியவர் என்று குறிப்பிட்டுள்ளார். விவேகானந்தரின் வாழ்வும் அவரது தத்துவங்களும் நாட்டை கட்டி எழுப்புவதில் இளைஞர்களுக்கு உத்வேகம் அளிப்பதாக விளங்குவதாகவும் அமித்ஷா கூறியுள்ளார். தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், பாரதம் மட்டுமன்றி பல்வேறு உலக நாடுகளுக்கும் பயணப்பட்டு தன்னுடைய சொற்பொழிவுகள் மூலம் இளைய சமுதாயத்தின் உத்வேகத்தை அதிகரிக்க செய்த கர்மயோகி என்று குறிப்பிட்டுள்ளார். நமது கலாச்சாரமும் பாரம்பரியமும் பாதுகாக்கப்படுவதற்கு ஆன்மீகமே ஆதி ஊற்று என்பதை ஆணித்தரமாய் எடுத்துரைத்த சுவாமி விவேகானந்தர் நமக்கு அளித்த பொன்மொழிகள் வழி தேசத்தை வலிமைப்படுத்துவோம் என்று அமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி விடுத்துள்ள செய்தியில், நாட்டின் நாகரிகத்தை வலியுறுத்தி சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு உத்வேகம் அளித்து சுதந்திர போராட்டத்திற்கு உத்வேகம் அளித்த சுவாமி விவேகானந்தருக்கு நாடு அஞ்சலி செலுத்துவதாக குறிப்பிட்டுள்ளார். நமது உயர்ந்த நோக்கத்தை நிறைவேற்றவும் சுயம், சமூகம் மற்றும் தேசம் மீதான ஆழமான கடமை உணர்வை வளர்க்கவும் அவர் நமக்கு கற்றுக் கொடுத்தார் என்று கூறியுள்ள ஆளுநர், இளைஞர்களை முதலில் தேசத்தை நினைத்து அதன் மகிமையை மீட்டெடுக்கும்படி விவேகானந்தர் அறிவுறுத்தியதாக தெரிவித்துள்ளார். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், நாட்டிற்காகவும் எளிய மக்கள் முன்னேற்றத்திற்காகவும் தனது வாழ்க்கையை அர்ப்பணித்து பக்தி மற்றும் சேவையின் அடையாளமாக விளங்கும் சுவாமி விவேகானந்தர் அவர்கள் பிறந்த நாளில் அவரது புகழை போற்றி வணங்குவதாக தெரிவித்துள்ளார்.